அந்த ஆடியோ கூட வெளியாகி இருக்குது. அந்த ஆடியோ பதிவை இந்த வீடியோவோட நான் இணைச்சிருக்கிறேன்.
முந்நூறு பேரை ஏத்துனாங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுமா? எனக்கு உங்களுக்கு ஏறுறதுக்கு
ஐயோ பயம் பயமா இருக்கு, கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுங்களேன் என்ன செய்வீங்க?
ஏறுங்க, நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள வாங்க, என்ன ஏறுன்னு பாருங்க.
இந்த வெளிநாட்டிலிருந்து இலங்கை வருபவர்கள், குறிப்பாக பிரித்தானியாவிலிருந்து இலங்கை வருபவர்களுக்கு வந்து ஒரு புதிய பயண ஆலோசனையை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்க திருப்பி அவருக்கு சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கிறார். Hello everyone, welcome to my channel the ICON. இன்னைக்கு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். என்ன என்னன்றதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃபுல்லாக. என்ன முதலாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டிலிருந்து இலங்கை வருபவர்கள், குறிப்பாக பிரித்தானியாவிலிருந்து இலங்கை வருபவர்களுக்கு வந்து அங்கத்திய அரசாங்கம், பிரித்தானிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு ஆலோசனையை வந்து முன்வைத்திருக்கிறார்கள் என்றதையும் விட அவர்கள் வந்து ஒரு புதிய பயண ஆலோசனையை வந்து முன்வைத்திருக்கிறார்கள், திருத்தி அமைத்திருக்கிறார்கள் அவர்களுடைய ஆலோசனையை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அங்க இருந்து இங்க வருபவர்கள் தங்களினுடைய பயண காப்புறுதியை பெறுவது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் தற்பொழுது அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதற்கு முன் நீங்கள் அது பயண காப்புறுதியை பெற்றிருந் பெற்றிருந்தாலும் அதை விட இப்போது பெற்றுக்கொள்வது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதோட அங்கிருந்து இங்க வர்றவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை அவர்களே உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பிரித்தானிய அரசாங்கம் தற்பொழுது அறி அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், நாட்டினுடைய பொருளாதாரம், இலங்கை நாட்டினுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நெருக்கடியாக இருக்கின்ற சமயத்துல வந்து எரிபொருளாக இருக்கட்டும், அதே மாதிரி சமையல் எரிவாயு, அதை தாண்டி பாத்தீங்கன்னா மருந்துகள், அது மட்டுமல்லாமல் போக்குவரத்து வசதிகள், தொடர்ச்சியான மின்வெட்டு, இப்படியான பல காரணிகளால அவர்களுக்கான உணவு தட்டுப்பாடு இருக்கலாம். அதே போலவே பயண பயண வசதிகள் வந்து இல்லாமல் போகலாம். இப்படியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அவர்கள் முகம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணும். இதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்படியான இந்த நெருக்கடிகள் வந்து கட்டாயம் ஆர்ப்பாட்டங்கள், அதே மாதிரி போராட்டங்கள், அது மட்டுமல்லாமல் சாலை மறிப்பு, இது போன்ற வன்முறை அமைதியின்மைக்கு வழிவகுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதால பிரித்தானிய பிரஜைகள் வந்து அது அங்கத்திய நாட்டு பிரஜைகளாக இருந்தாலும் சரி, அல்லது புலம்பெயர்ந்து போய் அங்க பிரஜை உரிமை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற பொழுது தங்களினுடைய பாதுகாப்பை அவர்களே உறுதி செய்து அந்த பயண காப்புறுதியை பெறுவது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது தங்களினுடைய பொருளாதாரத்தை கொஞ்சமே உயர்த்துவதற்காக சுற்றுலாத்துறையை வந்து விரிவுபடுத்தி கொண்டு வரையினோம். அதற்கான எல்லா வசதிகளையும் வந்து செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் நிறைய பேர் இலங்கைக்கு வர்றதுக்கு இப்பொழுது கொஞ்சமே வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா பிரித்தானியா சேர்ந்தவர்களும் இங்கே வந்தால் அவர்களுக்கான பயண காப்புறுதி மிக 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 அவசியம் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் தங்களுடைய பயண ஆலோசனையை புதுப்பித்திருக்கிறார்கள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த போதைப் பொருள். இந்த இலங்கையில இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பெரிய பேசு பொருளாக இருப்பது, அதே மாதிரி இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள், மற்றது பெரியோர்கள் போன்ற எல்லா எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு அபாயகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த போதைப் பொருள். அதுலேயும் குறிப்பா சொல்ல போனால் இந்த ஐஸ் பாவனை போதைப் பொருள் தான். இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனை என்பது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதனூடாக எவ்வாறான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இப்பொழுது வைத்திய அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரடைப்பு, அதே போலவே பக்கவாதம், அது மட்டுமின்றி இதய நோய்கள் தொடர் இதயம் தொடர்பான பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாம். இதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் என்றதையும் விட இந்த அளவும் வந்தே தீரும் என்ற அளவுக்கு தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஐஸ் போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வகையான ஊக்க மருந்து வகையை சேர்ந்தது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதை பாவிச்சு கொண்டு வருகினமா. அதன் அடிப்படையில இவர்கள் இந்த பாவிக்கிறதால இது வந்து இதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இப்ப உடனே தென் அதாவது பத்து பதினைந்து வருடங்களுக்கு பிறகுதான் அதுகள் வருமன்றது இல்லை, உடனேயே தென்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுல குறிப்பா இது பாவிச்ச ஒரு பன்னிரெண்டு மணித்தியாலங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அதிகளவான உடல் அரிப்பு, அதே போலவே வறண்ட வாய், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதய துடிப்பு வீதம் வந்து அதிகரிக்கிறது. வளமையா இருக்கின்ற அந்த சுவாச செயல்முறை வந்து இன்னுமே அதிகரி அதிகமாக இருக்கிறது போன்ற பல அறிகுறிகள் வந்து தென்படுமாம் அந்த குறிப்பிட்ட பன்னிரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள. அது அது மட்டுமல்லாமல் அவர்களினுடைய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடை இழந்தவர்களாக இருப்பார்கள். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமலே இருப்பார்களாம். இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் சரி நிறைய பாவிச்சாதானே பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும், நான் கொஞ்சமா பாவிக்கிறேனே அப்படின்னு சொல்லி கொஞ்சமா பாவிச்சாலும் கூட அதுக்கான பாதிப்பு வந்தே தீரும். இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சில பேர் வந்து உடனேயே மயங்கி விழுந்து அப்படியே இறக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா. அதுலயும் குறிப்பா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்துல பள்ளிமுனையை சேர்ந்த ஒரு இளைஞன் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்க திருப்பி அவருக்கு சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கிறார். இறந்ததின் பின்னர் பிரேத பரிசோதனையை மேற்கொண்டப்போ என்ன காரணங்கள் அப்படின்னு தெரிய வந்தப்போ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர் ஹெரோயின் போதைப் பொருளை பாவித்ததன் நிமித்தமாக அவர்களுடைய இதய வாழ்வில கிருமி தொற்று ஏற்பட்டு அவர் இறந்திருக்கிறார். சோ இந்த சம்பவம் மன்னார்ல பதிவாகி இருக்குது. இப்படியான நிறைய சம்பவங்கள், அதாவது இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இறக்கிறவர்களாக இருக்கட்டும், அல்லது இந்த போதைக்கு அடிமையானவர்களால ஏனையவர்கள் பாதிக்கப்படுவதாக இருக்கட்டும், அண்மையில இந்த யாழ்ப்பாணத்துல கூட தன்னுடைய குழந்தையை துஷ்பிரயோகம் செய்த தந்தை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்படியான பல நிகழ்வுகள் வந்து இன்றைக்கு இலங்கையில நடந்து கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து எல்லாமே நாங்கள் தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கட்டாயம் இந்த போதைப் பொருளை பற்றிய விழிப்புணர்வு அனைவர் மத்தியிலையும் இருக்க வேண்டும்.
இது வந்து யார் யாருக்கெல்லாம் உண்மையிலேயே இப்படியான விழிப்புணர்வுகள் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கட்டாயமே நீங்கள் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருளால அவர்கள் மட்டுமின்றி அவர்களை சுற்றி இருப்பவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே கட்டாயமா இந்த போதைப் பொருளை இருந்து எங்களுடைய சமூகம் கொஞ்சம் தள்ளியே இருந்து அவர்களுக்கான பாதிப்பு, அந்த பாதிப்பிலிருந்து இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது மட்டுமில்லாமல் பாத்தி இது மட்டுமில்லாமல் பாத்தீங்கன்னு சொல்லி நான் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வியட்நாம் அகதிகளை பத்தி நான் ஒவ்வொரு விடயங்களும் வந்து ஆரம்பத்தில இருந்து எல்லாத்தையுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த முன்னூற்றி இரண்டு பேர் இப்பொழுது இருக்கிறார்கள் இல்லையா வியட்நாம் அகதிகளாக. அங்க இருப்பவர்கள்ல வந்து அங்க இருந்த இருக்கிற நபர்கள்ல வந்து இங்க ஏஜென்சியோட வந்து தொடர்பு கொண்டிருக்கணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவர்களை அனுப்பினதுல மூன்று ஏஜென்சி மாதிரி இருப்பதாகவும் அதுல ஒருவர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறதாகவும் வந்து தகவல்கள் சொல்லுகிறது. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஏஜென்சியோட வியட்நாமில் இருக்கிற அகதிகள் வந்து எடுத்து பேசியிருக்காங்க. இப்படி எங்களோட காசுகளை திருப்பித்தாங்க அப்படின்னு சொல்லி, எங்களை ஏமாத்தினதுக்கான பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசினப்போ இவர் அவர்களை வந்து மரியாதை குறைவா ரொம்பவே கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாம் அவர்களை பேசி இங்க வந்துடுவீங்களா, வந்து இறங்குங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யறேன் பாரு, அந்த மா அந்த மாதிரி கொஞ்சம் அச்சுறுத்தல்களையும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஆடியோ கூட வெளியாகி இருக்குது. அந்த ஆடியோ பதிவை இந்த வீடியோவோட நான் இணைச்சிருக்கிறேன். ஸோ கட்டாயம் அதை கேளுங்க.
முந்நூறு பேரை ஏத்துனாங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுமாடா எனக்கு?
ஐயோ பயம் பயமா இருக்கு, கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுங்களேன் என்ன செய்வீங்கன்ட்டு.
உங்களுக்கு ஏறதுக்கு
சரி நீ சரி நீ ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல வந்து நீ என்ன செய்ய போற?
தெரியும் உனக்கு. அடிச்சு மூஞ்ச உடனே கூட
ஏர்போர்ட்ல நான் இறங்க தான் போறேன், நீ என்ன செய்ய போற?
முந்நூறு பேரை ஏத்துனாங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுமாடா எனக்கு? உம்மா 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 தான் நான் உன்னோட கதைக்கு ஒன்று நிக்கிறேன். நில்லும் பாரு, நீ போறதுக்கு இடையில உம்மா வந்து சந்திப்பேன்.
ஆ எங்க சந்திப்பீங்க?
நீ எங்க சொல்லும் பாரு, நீ போறதுக்கு முதல் வலிக்கிடும். சரி, எழுதி கொடுத்துட்டு நில்லும், போய் வீட்டுல ஒழுங்கா இருக்க பாரு, போய் பாரு.
ஆ சரி,
சரியா?
என்ன செய்ய போறீங்க?
வேணும்டா வாடா.
நீ போறதுக்கு முதல் வலிக்கிடும். சரி, எழுதி கொடுத்துட்டு நில்லும், போய் வீட்டுல ஒழுங்கா இருக்க பாரு, போய் பாரு.
ஆ சரி, வேணும்டா வாடா பாப்பா டேய்.
என்ன செய்ய போறீங்க? எங்க எங்க வருவ?
சரியா?
எங்க வருவ?
உனக்கு எங்க வருவான்னு தெரியுமா? ஏர்போர்ட்ல ஏத்துனா எனக்கு தெரியாது, நான் ஏத்துறதுக்கு தெரியாது.
இங்கே தூசணம் ஒன்றும் கதைக்காங்க, எங்களுக்கும் கதைக்க தெரியும், உங்களை விட டபுள் மடங்கு எங்களுக்கும் கதைக்க தெரியும். சரியோ? தூசணம் கதைக்காங்க, மரியாதையாக தான் கதைச்சு கொண்டிருக்காங்க.
ஏர்போர்ட் தெரியாது உங்களுக்கு. போறீங்களா? வேறங்க நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள வாங்க, என்ன நேரம்னு பாருங்க. சரியா? ஏய், கிளிநொச்சியில உனக்கு தெரியுமா? பார்த்தா வாடா. சரியா? ஒழுங்கா இருங்கடா. ஏர்போர்ட் தெரியாது, பொத்தி கண்டுருங்கடா உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
ஸோ இப்போ இந்த ஆடியோ பதிவை நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. இதுலயே பாருங்க, இப்போ அதாவது அங்க அங்க இங்க இருக்கிறவர் வந்து அவ்வளோத்துக்கு துணிவா அங்கத்தைய அகதிகளோட கதைச்சிருக்கிறார். அப்ப இதுக்கு யாரை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப அங்க இருக்கிறவர்களையும் வந்து மிச்சம் அரைவாசி பேர் தான் இங்க வர்றதுக்கு சம்மதித்திருக்கணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி இந்த குடும்பங்களோட போனவர்கள் தங்களுடைய குடும்ப எதிர்காலத்தை நோக்கி கருத்துல கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு போன்றவற்றை கருத்துல கொண்டு அவர்கள் இங்கே வர்றதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இந்த தனியே போனவியல் வந்து வரையில தாங்கள் ஒன்றில் வெளிநாட்டுக்கு போறோம், இல்லாட்டி நாங்கள் அங்கேயே கிடக்கிறோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இதுல உண்மையா இப்ப சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா பாருங்க, இப்ப அங்கேயே இருந்தால் கூட வேலைக்கு வெளியில போக மாட்டாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அங்க அகதிகளா இருக்கிறதுக்கு இங்க வந்து நீங்க என்னமோ செஞ்சு உங்களுடைய கடன்களை அடைத்து உங்களுடைய குடும்பங்களோட இருக்கலாம் இல்லையா? சோ அப்படியான ஒரு புரிதல் இல்லாம ஒரு ஆலோசனைகள், சரியான ஆலோசனைகள் கிடைக்காம அங்க இருக்கிறவர்கள் இருக்கிறார். கட்டாயமா இந்த பெரிய பெரிய ஊடகங்களுக்கெல்லாம் இந்த வியட்நாமில் இருக்கிற அகதிகளோட நேரடி தொடர்புகள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு தொடர்பு கொள்றதுக்கான ஏதாச்சும் ஒரு சின்ன வாய்ப்புகளாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்போ அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடிந்தால், யாருக்காவது தனிநபராக இருக்கட்டும் இல்லாட்டி வேறு யாருக்காவது தொடர்பு கொள்ள முடிந்தால் கட்டாயமாக அவர்களுக்குரிய ஒரு சரியான ஆலோசனையை கொடுக்க வேண்டியது எல்லாருடைய கடமையாக இருக்கிறது. ஏன்னால் அவர்கள் இங்கே வந்து திருப்பி சேரணும். இப்படி ஒருத்தர் இறந்து போன மாதிரி இன்னும் மற்ற பேர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாத வகைக்கு அவைக்கு சரியான ஆலோசனையை கொடுக்க வேண்டியது பெரிய பெரிய ஊடகங்களுடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஸோ இந்த வகையில வந்து இந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதுல இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஆலோசனை, அதாவது நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதையும் விட இந்த காணொலியே உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் சமூகத்துல நடக்கிற நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடன் பேசுறேன் நான். ஸோ இதன் மூலமாக கிடைக்கின்ற விழிப்புணர்வை கட்டாயமா மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஷேர் பண்ணணும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.